ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்கள் வழியற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா காலங்களை படைத்து காலங்களை உருண்டோட செய்து கொண்டிருக்கிற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கால மாற்றங்களை அவ்வப்போது ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார். காலங்களில் குறிப்பாக ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் மாறி மாறி வருவது அல்லாஹ்வின் அத்தாட்சிகளில் ஒன்றாக. இரவையும் பகலையும் ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்து அல்லாஹ் மாறி மாறி வரச் செய்கிறான். ஏன் தெரியுமா? அல்லாஹ் காரணம் குறிப்பிடுகிறான். லிமன் அராத ஐயதக்கர, மனிதன் உலகில் வாழுகிற வாழ்வு அல்லாஹ்விற்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்படுகிற வாழ்வா அல்லது கண்டபடி வாழுகிற வாழ்வா என்று அவன் சீர்தூக்கி பார்ப்பதற்காக. அல்லாஹ்விற்கு அடிபணிந்து வாழுகிறானா அல்லது அல்லாஹ்வை அலட்சியம் செய்து வாழுகிறானா என்று தன்னைத்தான் அவன் கேள்வி கேட்டு சீர்தூக்கி பார்ப்பதற்காக இந்த இரவு பகல் மாற்றம். இன்னொன்றையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஏன் இந்த இரவு பகல் மாற்றம் தெரியுமா? லிமன் அராத ஐயதக்கர அவ் அராத ஷுகூரா. மனிதன் கிடைத்திருக்கிற ஒவ்வொன்றும் அல்லாஹ்வின் அருளால் கிடைத்தது என்று அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி வாழ்வதற்காக. ஆக இரவு பகல் மாறி மாறி வருவது தன் வாழ்வை பரிசோதனை செய்வதற்கும் அல்லாஹ்விற்கு நன்றி நிறைந்த வாழ்வு வாழ்வதற்குமாக. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இரவு பகல் வாரங்களாக, மாதங்களாக, வருடங்களாக ஒரு கோடி போய் இறுதியில் நமது ஆயுட்காலம் அப்படியே கரைந்து கொண்டு போகிறது. ஒவ்வொரு ஆண்டும் கரைக்கிற போது நமது ஆயுளின் ஒரு ஆண்டு குறைந்து வருவதை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சில காலங்களை விசேஷமாக எல்லா காலங்களையும் போலல்லாமல் நாம் செய்கிற நன்மை தீமைகள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படுகிற காலங்களாக அல்லாஹ் சில காலங்களை தேர்வு செய்கிறான். அந்த வகையில் தினந்தோறும் காலை மாலை ஃபஜருக்கு பின்பும் அசருக்கு பின்பும் நம் அன்றாட அமல்கள் அல்லாஹ்விடத்தில் மலக்குகளால் கொண்டு போய் சமர்ப்பிக்கப்படும். இப்போ ஒவ்வொரு வாரமும் இரண்டு நாட்கள், வாரத்தின் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் இரண்டு நாட்களை அல்லாஹ் தேர்வு செய்து அந்த நாட்கள் வாராந்திர அமல்கள் அல்லாஹ்வின் சன்னிதானத்திற்கு போய் அவன் பார்வையில் நம்முடைய அமல்கள் எல்லாம் முன்வைக்கப்படும். அதே வரிசையில் ஒரு ஆண்டின் அமல், ஒரு ஆண்டு முழுக்க செய்திருக்கிற நல்ல கெட்ட காரியங்கள், நன்மை தீமைகளை எல்லாம் ரபுல் ஆலமீனின் சமூகத்தில் சமர்ப்பிக்கப்படுகிற மாதமாக இன்றைக்கு பிறந்திருக்கிற இஸ்லாமிய மாதம் ஷஅபான் மாதம். இப்ப ரமலானுக்கு முன் அறிவிப்பாக, ரமலானின் முன்னுரையாக நமக்கு வந்திருக்கிற இந்த ஷஅபான் மாதம் ஆண்டின் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் முன்வைக்கப்படுகிற ஒரு மாதமாகும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த ஷஅபான் எத்துணை மகத்துவம் வாய்ந்த மாதம் தெரியுமா? இரண்டு புனித மாதங்களுக்கு இடையில் வருகிற ஒரு மாதம். கடந்து போன ரஜப் அது புனித மாதம். ஷஅபானை அடுத்து வருகிற ரமலான் நோன்புகள் நோக்கிற, நிறைய குர்ஆன் ஓதுகிற, அல்லாஹ்வை வணங்குவதற்கென்றே பிரத்யேகமான ஒரு மாதம். இரண்டு சிறப்பு வாய்ந்த மாதங்களுக்கு இடையில் வருகிற மாதம் ஷஅபான். பெருமானார் சொல்லுகிறார்கள், எனவே மனிதர்களில் அநேகர்கள் யகுஃபல் இந்த மாதத்தில் கவனக்குறைவாக இருக்கிறார்கள். ஒரு ரமலானை கண்டுகொள்வதை போல ஷஅபானில் கவனம் அவ்வளவாக இருப்பதில்லை. காரணம், ரமலான் வரட்டும், நோன்பு வச்சுக்கலாம், நிறைய குர்ஆன் ஓதிக்கலாம், நிறைய நஃபில்கள் தொழுது கொள்ளலாம், சதக்கா ஜகாத்துகள் தந்து கொள்ளலாம் என்று ஒரு ரமலானை எதிர்பார்க்கிற அளவிற்கு இந்த ஷஅபானை கண்டுகொள்வதில்லை என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமையவர்களே. ஆனாலும் நாம் யோசித்து பார்க்கிறோம், நபிகள் நாயகம் ஷஅபானில் நிறைய நோன்புகள், கிட்டத்தட்ட சில ஹதீசுகள்ல ஷஅபான் முழுக்கவே நோன்புகள் நோற்றதாக கூட பார்க்கிறோம். இப்ப ரமலானுக்கு அடுத்து நிறைய நோன்புகள் நோற்ற மாதம் நபிகள் நாயகத்தின் நடைமுறைகளை பார்த்தால் இந்த ஷஅபானுடைய மாதம். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரின் மிக பாசத்திற்குரிய ஒரு பேரப்பின் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், நான் உங்களை கவனித்து வருகிறேன், உங்களின் நடவடிக்கைகளை பார்த்து வருகிறேன், ஷஅபானில் நிறைய நோன்பு நோக்கிறீர்களே, என்ன காரணம்? அடுத்துதான் ரமலான் வரப்போகுது, பரலான நோன்புகள், ஆனாலும் ஷஅபானில் நிறைய நோன்புகள் உங்களை பார்க்கிறேன் என்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா?
இலல்லாஹ். ஆண்டின் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் முன்வைக்கப்படுகிற மாதம் இந்த ஷஅபான். இப்ப நான் செய்திருக்கிற அமல்கள் அல்லாஹ்விடத்தில் போகிற போது நான் நோன்பாளியாக இருப்பதை பிரியப்படுகிறேன் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா உஹிப்பு, நான் விரும்புகிறேன், நான் பிரியம் கொள்கிறேன். அல்லாஹ்விடத்தில் என் நன்மைகள் போகிற போது நான் நோன்பாளியாக இருப்பேன், அல்லாஹ் என் மீது கருணை காட்டலாம். யோசித்து பார்க்கிறோம் மன்னிக்கவர்களே. ஆக இந்த மாதம் ஷஅபான் ரமலானுக்கு அடுத்தபடியாக மிகச்சிறந்த ஒரு மாதமாகும். நன்மையும் அல்லாஹ்ட்ட போகும், தீமையும் அல்லாஹ்விடத்திலே போகும். நாம் செய்திருக்கிற ஏராளமான தொழுகைகள், நோன்புகள், ஜகாத்துகள், தான தர்மங்கள், இன்ன பிற உதவிகள் எல்லாம் நல்ல காரியங்கள் அல்லாஹ்விடத்திலே போகிற அதே வழியில் செய்திருக்கிற பாவங்களும் அல்லாஹ்வின் சன்னிதானத்திற்கு போகும். தௌபா செய்யாமல் இருந்தார். பெற்றோருக்கு மாறு செய்த பாவம் தொடங்கி பரல்களை புறக்கணித்த பாவம், இன்ன பிற வியாபாரங்களில் போய் ஏமாற்று மோசடி என்று குடும்பங்களின் கடமைகளை நிறைவேற்றாத, மனைவி மக்களை கண்டுகொள்ளாத பாவம் என்று எல்லாவித பாவங்களும் அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே முன்வைக்கப்படும். அன்னிக்கவர்களே, பெருமானார் சொல்றாங்க, யகுஃபலு ஃபீஹி நாஸ். இந்த ஷஅபான்ல ஏராளமான மக்கள் இந்த மாதத்தை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். ஏன் இந்த மாதத்திற்கு இவ்வளவு சிறப்பு தெரியுமா? பொதுவா ரமலானில் பள்ளிகள் நிரம்பி வழியும். இந்த தொழுகாதவங்க கூட பள்ளிக்கு வந்துருவாங்க. ஒவ்வொரு வக்து தொழுகைக்கும் ஒரு ஜும்மாவை போன்ற ஒரு கூட்டத்தை, அதை விட கொஞ்சம் குறைந்த கூட்டத்தை நாம் எதிர்பார்க்கலாம் ரமலானுடைய காலங்கள்ல. ஆனால் இந்த ஷஅபானில் வணங்குகிற போது ஏன் நன்மை தெரியுமா? ஷஅபானில் அமல் செய்வதில் சோர்வு இருக்கும். நிறைய பேர் அமல் செய்ய மாட்டாங்க. ஒருவித சோர்வு, ஒருவித சடைவு இருக்கும். நிறைய மக்கள் அமல் செய்வதில் கவனக்குறைவாக இருப்பார்கள், ஆர்வம் இல்லாமல் இருப்பார்கள். அப்ப நிறைய பேர் கண்டுகொள்ளாமல் இருக்கிற போது சில மனிதர்கள் அமல் செய்வது அல்லாஹ்விற்கு ஆக பிடிக்கும். எல்லாரும் செய்யறாங்க, நானும் செய்யறேன் அப்படிங்கிறது ஒரு பக்கம், ரமலானை போல. அப்ப ஏராளமான மக்கள் அமல் செய்யாமல் கவனக்குறைவாக இருக்கிற போது சில நபர்கள் இந்த ஷஅபானில் அமல் செய்வது, நோன்பு நோற்பது அல்லாஹ்விற்கு ஆக பிடித்தமான செய்யும். கண்ணிமிக்கவர்களே, இதுல இஹ்லாசும் இருக்கும், மன தூய்மை. ஏன்னா இவர் செய்கிற அமல் தனிப்பட்ட அமல், இவராக சுயமாக செய்கிற அமல் யாருக்கு வெளியே தெரியாது. இவர் நோன்பு வைக்கிறதோ இன்னும் பிற ஷஅபானில் செய்கிற அமல்களோ. எனவே மன தூய்மை இவருக்கு கட்டாயம் கிடைக்கும். மன்னிமிக்கவர்களே, இன்னொன்னு சொன்னா தனியா அமல் செய்யறப்ப பாரமா இருக்கும். ரம்ஜான் நோன்பு யாருக்கும் பெருசா தெரியாது. இல்ல எல்லாம் வைக்கிறாங்க, ஊரே வைக்கும், வீட்டுல அத்தனை பேரும் வைப்பாங்க, இவரும் சகரி எந்திரிச்சுவாரு, இஃப்தார் பண்ணுவாரு. அப்ப பெரும்பான்மை வைக்கிற போது அமல்களின் சுமை தெரியாது. ஆனால் ஷஅபான் தனிப்பட்ட முறையில் இவர் நோன்பு நோக்க வேண்டும், தனிப்பட்ட முறையில் இவர் வந்து பள்ளியில கொஞ்சம் குர்ஆன் ஓத வேண்டும். அப்ப இபாதத் செய்கிற நிலைகளை இவர் சிரமம் எடுத்து உருவாக்க வேண்டும். அதற்கு நன்மைகள் அதிகம் கண்டிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இன்னும் கலிமா தௌஹீத், நாலாம் கலிமா நிறைய பேத்துக்கு பாடமா தெரியும். ஒரு பள்ளியில் அமர்ந்து ஒரு கலிமா தௌஹீதை ஒரு முறை ஓதுகிற போது அல்லாஹ்வின் நியதி ஒன்றுக்கு பத்து பத்து நன்மை. இதே ஒரு கடை வீதியில் போய் அல்லாஹ்வின் சிந்தனை இல்லாத ஒரு இடத்தில், மக்கள் வியாபார விசையில் இருக்கிற இடத்தில் கலிமா தௌஹீதை ஓதுகிற போது நன்மைகள் ஒரு லட்சம். இப்ப இடத்திற்கு ஏற்றார் போல எல்லோரும் அல்லாஹ்வை மறந்திருக்கிற இடத்தில் இவர் அல்லாஹ்வை நினைவு கொள்கிற போது நன்மைகளும் லட்சக்கணக்கில் கண்ணியமிக்கவர்களே. அது போன்ற நடைமுறைதான் ஷஅபானில் செய்கிற அமல்கள். ஷஅபானில் நோன்புகிற நோன்புகளாகட்டும், இன்ன பிற இபாதத்துகளாகட்டும், குர்ஆன் திலாவத்துகளாகட்டும், சதகாக்கள் தர்மங்களாகட்டும், இதை செய்கிற போது கூலிகளும் ஏராளம் கண்ணியமிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா இந்த ஷஅபான் ரமலானுக்கு முன்னுரை, ரமலானை நமக்கு உணர்த்துகிற ஒரு முன் அறிவிப்பு கண்ணியமிக்கவர்களே. பெருமானார் நிறைய நோன்புகளை நோட்டிருக்கிறார்கள். நாமும் முடிஞ்ச அளவுக்கு நோன்பு வைக்கலாம். ஷஅபான் ரமலான் நோன்பை பழக்குவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பாக அமையலாம். நம்ம ஸ்ட்ரைட்டா ரமலானுக்குள்ள என்டர் ஆகிறப்ப ரமலான் நோன்பு வைக்கிறப்ப சில பேருக்கு நம்ம சில கஷ்டங்கள் கூட இருக்கலாம். ஒரு நாலஞ்சு நாள் கஷ்டப்படுறவங்களாம் சில பேர் இருப்பாங்க. ஆனா ஒரு வருஷம் ஃபுல்லா கேப் போட்டுட்டு புதுசா நோன்பு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பசி பட்டியா இருக்கிறப்ப சில நேரங்கள்ல நோன்புகள் வெறுப்பு கூட ஏற்படலாம். இவ்வளவு கஷ்டமான அமலா இருக்குது, எல்லாம் பாதுகாக்க வேண்டும். சில நேரங்கள்ல ஒரு இது பாரம் சுமையாக தெரியலாம். நபிகள் நாயகத்தின் நடைமுறை. எனவே ஷஅபானின் நோன்பு நோன்பை பழகுகிற போது அது ரமலானின் பாரத்தை குறைக்கும். ரமலான் நோன்பை ஆர்வத்தோடு வைக்கிற நல்லதொரு மனமாற்றத்தை ஏற்படுத்தும் கண்ணியமிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம். இதுல சலமத்து கொண்டு குகையில் அப்படின்னு சொல்லுவாங்க. முதலாவது அமல் ஷஅபான்ல முடிந்த அளவிற்கு நபில் நோன்புகள் வைக்கலாம். இரண்டாவது நம்முடைய முன்னோர்கள் நல்லோர்கள் இந்த ஷஅபான் மாதத்துல அவர்களுடைய விசேஷமான அமல் அப்படின்னு பார்த்தா சலமத்து கொண்டு குகையில் அப்படிங்கிறவங்க சொல்றாங்க. இந்த மாதம் முன்னோர்கள் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? தாலிக ஷஹுருன், இந்த ஷஅபான் மாசம் ஷஹுரு அஹலில் குர்ரா, குர்ஆன் உடையவர்களின் மாதம் என்பார் முன்னோர்களின் நடைமுறை. குர்ரா சாரி அப்படின்னு சொன்னா நம்ம பெரிய மக்கா இமாம் சுதைஸ் மாதிரி ஓதுறவங்க மட்டும் கிடையாது. குர்ஆனோடு நிறைய தொடர்புடையவர், குர்ஆனோடு நேரம் செலவழிப்பவர்கள். இப்ப நேரம் கிடைக்கிற போதெல்லாம் குர்ஆனை கையிலே சுமக்கக்கூடியவர்கள் குர்ஆன் என்கிற அந்த பட்டியலிலே வருவார்கள் கண்ணியமிக்கவர்களே. இந்த ஷஅபான் மாதம் குர்ஆனுடையவர்களின் மாதம். இப்ப நிறைய நம்முடைய முன்னோர்கள் சலப்புகளை பார்க்கிறோம். இந்த ஷஅபான்ல கடைகளின் வேலை நேரங்களை கூட கொஞ்சம் குறைத்து குர்ஆனை கையில் எடுப்பார்களாம். குர்ஆனுக்காண்டி கடை வேலை நேரத்தை குறைச்சுக்குவாங்க. காலையில இருந்து பன்னெண்டு பேர் வேலை பார்க்கறோம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் அட்வான்ஸா முன்னாடியே கடையை மூடிட்டு குர்ஆன் ஓதுவதற்கு நேரம் ஒதுக்குவார்கள். ரமலானின் அல்ல ஷஅபானிலேயே குர்ஆன் ஓதுவதற்கு தருகிற முக்கியத்துவத்தை பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. இது சொல்ல போனா நம்முடைய முன்னோர்கள் இந்த ஷஅபான் வந்துட்டாலே ரமலானுக்கான ஒரு முன் தயாரிப்பாக தனது வேலைகள் அத்தனையும் கொஞ்சம் குறைத்துக் கொண்டு, குடும்பம் சார்ந்த ஈடுபாடுகளை கொஞ்சம் குறைத்து கொண்டு, இன்ன பிற அலுவல்களை எல்லாம் குறைத்து கொண்டு குர்ஆனும் கையுமாக மாறிவிடுவார்கள் மன்னிக்கிறவர்களே. சுருக்கமாக சொன்னால் ஷஅபான் ரமலானின் ஒத்திகை என்று சொல்லலாம். ரமலானுக்கான ஒருவித ரிஹர்சலாக ஒத்திகை பார்ப்பது. இப்படி வேலை நேரத்தெல்லாம் குறைச்சிருக்கிறாங்க. ஆனால் பரக்கத்தில் எந்த விதமான குறைவும் இல்லை. வருமானங்களில் அல்லாஹ் தந்திருக்கிற பரக்கத், நம்முடைய முன்னோர்களின் வரலாறுகளை படித்து பார்க்கிறோம், மகிழ்ச்சி நிறைந்த பெருவாழ்வு வாழ்ந்திருக்கிறார்கள். கடையை முன்னாடியே சாப்பிட்றதுனால வியாபாரத்துல குறை இல்லை. அப்ப எல்லா கல்வி ஞானங்களில் பரக்கத், வருமானங்களில் பரக்கத், சந்ததிகளில் பரக்கத் என்று சுருக்கமாக சொல்வதானால் சுவனத்து பெருவாழ்வை உலகிலே வாழ்ந்து போயிருக்கிறார்கள் முன்னோர்கள், நல்லோர்கள் கண்ணியமிக்கவர்களே. எனவே அது போன்ற நிலை வர வேண்டுமானால் நாம் குர்ஆனை கையில் எடுக்க வேண்டும். ஷஅபான்ல இருந்தே குர்ஆனை கையில் எடுக்கணும் கண்ணியமிக்கவர்களே. திரு அபூபக்கர் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, இந்த ரஜப், ஷஅபான், ரமலான் உதாரணம் என்ன தெரியுமா? எளிமையாக புரியும்படி சொல்வதானால், இந்த ரஜப் மாசம் ஒரு விவசாயம் செய்பவர் விதையை நடுவதை போல இந்த ரஜப் மாசம் விதை நடுவது. இப்ப நடைபெறுகிற ஷஅபான் மாசம் விதைக்கு அந்த செடிகளுக்கு நீர் பாய்ச்சுவதை போல, வளர்ந்து வெளியே வந்திருக்கிற செடிகளுக்கு நீர் பாய்ச்சுவதை போல, அடுத்து வருகிற ரமலான் வளர்ந்த கதிர்களை அறுவடை செய்வதை போல. அற்புதமாக புரியும்படி சொல்லுகிறார்கள். இப்ப ரஜப் மாதம் விதை நடுவது, ஷஅபான் மாதம் நீர் பாய்ச்சுவது என்றால் ரமலான் மாதம் அறுவடை செய்வது. கண்ணியமிக்கவர்களே, இந்த இரண்டு மாதங்களும் வீணாக்கி விட்டால் இப்ப விவசாயமே செய்யாமல் விளைச்சலை எதிர்பார்ப்பவன் அறிவாளி அல்ல கண்ணியமிக்கவர்களே. இன்றைக்கு நம்முடைய நிலைமை அப்படித்தான். ஸ்ட்ரைட்டா ரமலானை தான் எதிர்பார்த்துட்டு இருப்போம். போன ரமலான்ல அமல் செஞ்சிருப்போம், அடுத்த ரமலானை எதிர்பார்த்துட்டு இருப்போம். இடைப்பட்ட மாதங்களை எல்லாம் வீணடிப்போம் கண்ணியமிக்கவர்களே. இப்ப ரமலானில் நன்மைகளை நிறைய கொள்ளையடிக்க வேண்டுமானால் ஷஅபானில் இருந்தே நம்முடைய அந்த நன்மைகளின் ஆர்வம் பிறக்க வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. இது சொல்ல போனா இந்த மாசம் ஷஅபான் மாதம் மூன்றாவது ஒரு அமல், முன்னோர்களுடைய அமல் என்னன்னு சொன்னா, ஷஅபானிலே நிறைய சதக்காக்கள் தான தர்மங்களை தொடங்குவார்கள். இப்ப தான தர்மத்தின் வழிகளை எல்லாம் இந்த ஷஅபானிலேயே துறந்து விடுவார்கள் கண்ணியமிக்கவர்களே. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, எத்தனையோ பேர் நம்முடைய உறவுகளாகட்டும், நம்முடைய சொந்த பந்தங்களாகட்டும், அல்லது அண்டை வீட்டாராகட்டும், மகல்லா வாசிகளாகட்டும், நிறைய நபர்கள் நம்மை விட நன்மை செய்யக்கூடியவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் இருக்கலாம். இரவு தொடர்புன்னு ஆசைப்படுவாங்க, நிறைய குர்ஆன் ஓதுகிற ஆர்வம் இருக்கும். ஆனால் பொருளாதார பற்றாக்குறை, பொருளாதார தேவை, இப்ப குடும்பத்திற்காக பொருளை தேடி ஓட வேண்டிய சூழ்நிலை, அமல்களில் கொஞ்சம் தடை ஏற்படும், அமல் செய்வதில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்படலாம். கண்ணியமிக்கவர்களே, நம்முடைய முன்னோர்களின் நடைமுறையை பார்க்கிறோம். ஷஅபானிலேயே ஜகாத் சதகாக்களை தேவையுள்ளவர்களை தேடி போய் தந்து ரமலானில் அவர்கள் பொருளாதாரம் குறித்த கவலை இல்லாமல் இபாதத் செய்வதற்கு உதவி செய்வார்களாம். அதிலே குறிப்பா ரமலான் கடை இந்த ஷஅபான் கடைசி பத்துல எல்லாம் தேடி போய் அவர்களுக்கு தந்து போதுமான அளவிற்கு உதவிகள் செய்து ரமலான் முழுக்க அவர்கள் அமல் செய்வது. காசு பணம் சிக்கல் அவருக்கு இருக்கக்கூடாது. சஹருக்கு என்ன செய்யறது, இஃப்தாருக்கு என்ன செய்யறது, இப்ப ரமலானுக்கு என்ன ஏற்பாடு என்றெல்லாம் சொல்லி பல்வேறு கவலைகளை போக்குவதற்காக ஷஅபானிலேயே கொண்டு போய் உதவிகளை தந்து அவர்களை வளப்படுத்தி இருப்பதை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, சொல்ல போனா நிறைய பேர் இஹ்லாஸா அமல் செய்யக்கூடிய இருப்பாங்க. ஏழை ஆனாலும் மன தூய்மையாக அமல் இருக்கும். தொழுதாருன்னு சொன்னா தொழுதுகிட்டே இருப்பார், குர்ஆன் எடுத்தா ஓதிக்கிட்டே இருப்பார், தஹஜ்ஜுத் தொழுகை உட்பட. இப்ப நல்ல அமல் செய்கிற ஆர்வம் இருக்கலாம். ஆனால் பொருளாதாரம் தடையாக வருகிற போது அதற்கு செல்வந்தர்கள் ஷாபானிலேயே ஜகாத் சதகாக்களை தந்து ரமலான்ல கொடுக்கிறது சிறப்பு தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஒண்ணுக்கு எழுபது மடங்கு நன்மைகள் உண்டு. ஆனாலும் நாம் தேவையுடையவர்களுக்கு முன்கூட்டியே தருகிற போது அது அவர்களுக்கு அமல் செய்வதில் ஆர்வத்தை ஏற்படுத்தும். நன்மைகள் இபாதத் செய்வதில் எந்தவித குறையும் ஏற்படுத்தாத கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வின் நியதி நன்மைக்கு உதவுபவருக்கு அதே போன்ற கூலி காத்திருக்கிறது. ஒரு மனிதர் வணங்குவதற்கு உதவி செய்தால், ஒரு மனிதர் இபாதத்திற்கு உதவி செய்தால் அவரின் நன்மையில் இவருக்கும் பங்கு உண்டு. அல்லாஹ் இவர் நன்மையில எதையும் குறைக்க மாட்டான். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். நான்காவது அவராக இந்த ஷாபான் மாதத்துல செய்யுகிற சதக்காக்கள், சகாத்துகள், தான தர்மங்களை ரமலான் வரை நாம் எதிர்பார்த்து காத்திராமல் தர வேண்டியவர்களுக்கு தேடி போய் முற்கூட்டியே நாம் தந்து விடலாம். கண்ணியமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா இந்த மாசத்துல ஷாபான் மாசத்துல இரவு தொழுகை தொழுது நாம் பழகிறதுக்கு முயற்சி பண்ணணும். ரமலான்ல நிறைய பேர் தொழுவோம், தகுதிக்கு எந்திரிக்கிறதோட தஹஜ்ஜத் தொழுதுருவோம். ஆனால் ஷாபானிலிருந்து ஃபஜ்ருக்கு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு சில ரக்காத்துகளாவது தஹஜ்ஜத் தொழுகிற ஒரு வளமையை நாம் கொண்டு வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இப்ப நம்ம ஷாபான்ல தொழுது பழகிட்டோம் அப்படின்னு சொன்னா ரமலானில் தொழுவது இலகுவார். ரமலானில் தஹஜ்ஜத் தொழுவது ரொம்ப மனதிற்கு இதமாக இருக்கும். கண்ணியமிக்கவர்களே, இன்னொரு மிக முக்கியமான அமல் இந்த ஷாபான் மாசத்துல, இந்த மாதம் முழுக்கவே நம்முடைய நாவுகள் அல்லாஹ்வின் திக்ரில் திளைத்திருக்க வேண்டும். அல்லாஹ்வை புகழ்கிற வார்த்தைகள், இப்ப தஸ்பீஹ், சுப்ஹானல்லாஹ் நிறைய, இப்ப நிற்கிற போது, நடக்கிற போது, அமர்கிற போது, படுத்திருக்கிற போது என்று எல்லா நிலைகளிலும் கைகள் ஏதேனும் வேலை செய்கிற போது கூட நாவுகளில் அல்லாஹ்வை புகழ் வார்த்தைகள் வந்து கொண்டிருக்க வேண்டும். அந்த ஒரு பயிற்சி ஷாபானிலிருந்தே தொடங்க வேண்டும். இது வந்துருச்சு அப்படின்னு சொன்னா ரமலானில் பயிற்சி நாம் தொடர்ந்து ஷாபானில் செய்கிற போது ரமலான்லையும் பழக்கம் நம்மகிட்ட வந்துடும். எனவே ரமலானுக்காக நாம் எதிர்பார்த்து காத்திராமல் சுப்ஹானல்லாஹ் என்கிற தஸ்பீஹ் வார்த்தைகள், அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்பதோ, தஹ்மீது அல்ஹம்துலில்லாஹ் சகல புகழும் அல்லாஹ்வுக்கே என்கிற அல்லாஹ்வை புகழ்கிற ஹம்து வார்த்தைகளோ, அல்லாஹ் அக்பர் என்கிற யா அல்லாஹ் நீ அனைத்தையும் விட பெரியவன் என்கிற அல்லாஹ்வின் பெருமையை பேசுகிற அல்லாஹ் அக்பர் என்கிற தக்பீர்களோ, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற திக்ருகளோ, அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்கிற இஸ்திக்ஃபார்களோ, ஏதேனும் ஒரு தஸ்பீகை மாறி மாறி நம்முடைய நாவுகள் உச்சரிக்கிற விதத்தில் ஒருவித பயிற்சியாக நாம் இந்த ஷஅபானிலிருந்து அந்த அமல்களை தொடங்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, நம்ம இஹ்தியா சொல்றதா இருந்தா இன்னமும் ஒரு அற்புதமாக உதாரணம் சொல்லுவார்கள். இந்த ஷஅபான் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? இதற்கு முந்தைய ரஜப் மாதம் வானம் இருட்டுவதை போல, மழை பெய்வதற்கு முன்னால், இப்ப மேகங்கள் திரளுவதற்கு முன்னால் வானம் இருட்டுவதை போல ரஜப் மாதம். இந்த ஷஅபான் மாதம் மேகங்கள் ஒன்று கூடுவதை போல, மலை மேகங்கள் ஒன்று திரளுவதை போல. அடுத்து வருகிற ரமலான் எப்படி தெரியுமா? ரஹ்மத் என்கிற மழை பெய்வதை போல. இப்ப அல்லாஹ்வின் ரஹ்மத் நமக்கும் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் நம்ம குடும்பத்திற்கும் முழு மனித சமுதாயத்திற்கும் பெற்றுத்தர வேண்டுமானால் நம்முடைய அமல்கள் நல்ல காரியங்கள் ஷஅபானில் இருந்து துவங்க வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. எனவே இந்த ஷஅபான் மாசத்துல பெருமானார் சொல்ற மாதிரி நிறைய மக்கள் கவனக்குறைவாக இருக்கிறோம். இந்த மாதத்திற்கு உரிய ஒரு அங்கீகாரம் தருவதில்லை, இந்த மாதத்தின் மதிப்பை விளங்குவதில்லை. எவ்வளவு சிறப்புகள் ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது கண்ணியமிக்கவர்களே. இது சொல்லப்போனா பெருமானார் சொல்லுவாங்க, எவ்வளவு சிரமமோ அல்லாஹ்விடத்தில் கூலியும் அவ்வளவு அதிகம். எத்துணை சிரமங்களை தாண்டி கொண்டு நன்மை செய்கிறோமோ அல்லாஹ்விடத்தில் வெகுமதியும் அதிகம் கண்ணியமிக்கவர்களே. இதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் கூட ஹஜ்ஜுக்கு போயிருப்பாங்க, ஹஜ்ஜுடைய பயணத்துல இருப்பாங்க. இப்ப ரொம்ப பல்வேறு சிரமங்கள், பெண்களுக்கு அந்த தொழுகை இல்லாத சில நாட்கள், அது போன்ற சில இடையூறுகள் வருகிற போது ரொம்ப சிரமப்பட்டு போயிருவாங்க. ரொம்ப தாங்க முடியாத வலிகள், சிரமங்கள். இப்ப அவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில் அந்த அமல்களை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷாவை ஆறுதல் படுத்துகிற விதத்திலே சொல்லுவார்களாம், அஜ்ருக்க அலா கதரி நசபி, ஆயிஷாவே உனக்கு கூலி எப்படி அல்லாஹ் நிர்ணயம் செய்கிறான் தெரியுமா? உனது சிரமத்திற்கு ஏற்ப. எவ்வளவு வலிகளை வேதனைகளை தாங்கிக் கொண்டு எவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில் நீ நற்காரியங்களை செய்கிறாயோ உனது கூலி அப்படித்தான் என்று பெருமானார் சொல்வதை பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. ஆக சிரமங்கள் தியாகங்களுக்கு மத்தியில் நாம் ஷாபானில் இருந்தே கொஞ்சம் கடை வேலை நேரங்களை குறைக்கிறது. கடை சொந்தமா வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா இப்ப பணிபுரிகிற ஊழியர்கள் இப்ப வேலையாட்களுக்கும் கொஞ்சம் நேரத்தை கொஞ்சம் சுருக்கி கொடுக்கிறது, கொஞ்சம் முன்னாடியே அவர் அமல் செய்வதற்கு தொழுகைக்கு அனுப்புறது, பல்வேறு நன்மைகள் செய்வதற்கு உதவி செய்வது கண்ணியமிக்கவர்களே. இதில் அல்லாஹ் பரக்கச் செய்வான். அல்லாஹ் தருவதில் எந்த வித குறையும் வைக்க மாட்டான் கண்ணியமிக்கவர்களே. எனவே இந்த ஷஅபானை நாம் ரமலானுக்கான முன்னுதாரணமாக வைத்து நாம் நிறைய அமல் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. சொல்ல போனா இந்த ஷஅபான்ல பெண்களை பொறுத்த வரைக்கும் கலா நோன்புகளை நோக்கிற ஒரு வழக்கம் ஆரம்பத்துல இருந்திருக்கு. அவர்கள் இயற்கையாக சில நோன்புகள் தவறுகிற போது அடுத்த ரமலான் வருவதற்கு முன்பாகவே இந்த ஷாபானிலேயே தவறிய நோன்புகளை, ரமலான் நோன்புகளை கலா செய்கிற ஒரு வழமை. இப்படி நம்ம கலா நோன்பு வைக்கிறனால ஒண்ணு ஃபர்லு கடமையை நிறைவேற்றிய நன்மை நமக்கு கிடைக்கும், தவறி போன ஃபர்ல நிறைவேற்றிடுறோம். இன்னொன்று, இந்த நன்மைகள் நம்ம அமல்கள் அல்லாஹ்விடத்திலே போகிற போது நோன்பாளி என்கிற சிறப்பு நமக்கு கிடைக்கும். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இந்த மாதம் முழுக்க சில குறிப்பிட்ட நாளில் நாம் ஆண்டு முழுக்க செய்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் போகிற போது அல்லாஹ் நமது அமல்களை பார்த்து நம் மீது கருணை காட்ட வேண்டுமானால், நம் மீது அல்லாஹுவின் இரக்கம் வர வேண்டுமானால் நாம் குறைந்தபட்சம் இந்த மாதங்களில் நோன்பு நோற்று மற்ற மாதங்களைப் போல் ஷாபானிலும் நாம் வேடிக்கை கேலி கூத்து என்று வீணடித்து விடாமல் குறைந்தபட்சம் இந்த ஷாபானில் இருந்தாவது நாம் ஜும்மாவிற்கு கொஞ்சம் முந்தி வருகிற ஒரு நடைமுறையை மேற்கொள்ள வேண்டும். நான் இன்னமும் நம்ம எவ்வளவு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னமும் அந்த பயான்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப அவசர அவசரமா உங்க கடைசியில் வரக்கூடிய வளமை இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆக இந்த மாதங்களை பெரிதுக்குரிய பாக்கியமாக நாம் கருதி கடந்த மாதங்கள்ல கடந்த ரமலான்களில் நமக்கு கூட இருந்தவர்கள் எத்தனையோ பேர் இந்த பாக்கியங்கள் இழந்து கபருக்கு போயிருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் நமக்கு தருகிற ஒவ்வொரு நாட்களும் நமது வாழ்வில் அடுத்தடுத்து ஒவ்வொரு நாள் நாம் கண் விழித்து எழுவது பெரிய போனஸா நினைக்கணும். அல்லாஹ் தந்திருக்கிற ஒரு பெரும் வரப்பிரசாதமாக நினைத்து நாம் ரமலானுக்கான தயாரிப்பு ஒரு பக்கம், நாம் மறுமைக்கான தயாரிப்போடில் முன்னேற வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அமல்களை கபூல் செய்வானாக. அல்லாஹ் இந்த ஷஅபானில் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் போகிற போது அவர் மகிழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. இந்த ஷஅபானில் ரமலானுக்கான சிந்தனையை கொண்டு வரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் ரமலானை முழுமையாக அடைந்து நோன்புகள் நிறைய அமல்கள் செய்து அவனை திருப்தியை பெறுகிற மக்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.